வெற்றி முருகனுக்கு ஹரோஹரா வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் தொகுத்தருளிய வேல் மாறு வேலும் மயிலும் துணை திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இடல் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் தருக்கினமன் நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு ஆகும் பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடுனி களத்து முளை தெறிக்க வரமாகும் சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தளர மோதும் துதிக்கும் அடி அவர்க்கொருவர் கெடுக்கையிட அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும் தலத்தில் உள கணத் தொகுதி களிப்பின் உணவழைப்பதென கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும் பழுத்த முது இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அறவிசைத்ததிர ஓடும் சுடற் பருதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒழிப்ப அலை அடக்கு தழல் ஒழிப்ப ஒளிர் ஒளிப்பிறவை வீசும் தனித்து வழி நடக்கும் இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்து இரவு துணையதாகும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர இணத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும் சுரர்கமுனி வரர்கும் மக பதிக்கும் விதி தனக்குமரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண்வினை சாடும் சலத்து வரும் அறக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடைய நச்சிகையில் விருப்பமுடு சூடும் சுரர் முனி வரற்கும் மக பதிக்கும் விதி தனக்குமரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் தளத்து வரும் அறக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திரைக்கடலை உடைத்து நிறை கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் சுடற்பருதி ஒழிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிறவை வீசும் தனித்து வழி நடக்குமெனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்திரவு பகத்துணையதாகும் பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் திசைக்கிரியை முதற் குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அறவிசைத்ததிர ஓடும் துதிக்குமடியவர் கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் என கோ துணை ஆகும் தலத்தில் உள கணத் தொகுதி கழிப்பின் உணவழைப்பதென மலர் கமலா கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும் பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும் இகத்து முறை தெரிக்க வரமாகும் சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தளற மோதும் சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை தெரிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் தருக்கின் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்க நிகராகும் பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்தை இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே தருக்கின் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும் சொலற்கரிய திருப்புகளை உரைத்தவரை அடுத்த தெரிய உருக்கியெழும் அறத்தை நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் உருத்தன் மலை விருத்தனதுலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்தை இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்பதென மலர் கமல கரத்தின் முனை விதிக்க வளைவாகும் துதிக்குமடி அவர்கொருவர் கெடுக்கையிட நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஒரு துணை ஆகும் சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் இரு கடித்து விழி மோதும் பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடுனி களத்து முளை தெரிக்க வரமாகும் தனித்து வழி நடக்கும் எனது ஒரு வலத்தும் இரு புறத்துமறு கடுத்தவு பகத்துணையதாகும் சுடற்பருதி ஒழிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒழிப்பிறவை வீசும் திசைக்கிரிய முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும் பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும் சலத்து வரும் அறக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடையெனச் சிகையில் விருப்பமொடு சூடும் சுரக்கும் முனி வரற்கும் மக பதிக்கும் விதி தனக்குமறி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும் சலத்து வரும் அறக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடையெனச் சிகையில் வெறுப்பமொடு சூடும் சுரர்க்கும் முனி வரர்க்கும் மக பதிக்கும் விதி அறி தனக்கும் நரர் தமக்கும் பொறும் இடுக்கண் வினை சாடும் திசை கிரிய முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிட பறக்க அற ஓடும் பழுத்தமுது தமிழ்ப் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் தனித்து வழி நடக்குமெனதிடத்தும் ஒரு வலத்துமிரு புறத்துமறு அடுத்திரவு பகத்துணையதாகும் சுடற்பருதி ஒளிப்பநிலஒழுக்கும் ஒளிப்ப ஒளிப்பஅலைஅடக்குதழது ஒளிப்பழிப்பிறவை வீசும் சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழித்தலற மோதும் பனக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும் நீ முளை தெரிக்க வரமாகும் தளத்தில் உள கணத்தொகுதி கழிப்பின் உண வளைப்பதென மலக்கமல கரத்தின் முனை வளைவாகும் துதிக்குமடி அவர்க்கொருவர் கெடுக்கையிட அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணை ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலை பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்தை இதழ் சிறுமி விழிக்கு நிகராகும் தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இரை கழக்கு நிகர் ஆகும் சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் உறுத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே உதித்தருளும் ஒருத்தன் மலை மகன் செங்கையில் வேல் கூறணியிட்டு அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்த அரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடகம் நெளிந்து சூர்பேரணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்டர் தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்த வேல் கொற்றவேல் மார்பும் குன்றும் தொலைத்த வேல் உண்டே துணை வேலும் மயிலும் துணை வெற்றி வேல் முருகனுக்கு ஹரோ